தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். சுகமான நினைவாலே சுரமான சொல்லாலே நிதமுந்தன் பதம் தேடுவேன். உன் அருளாலே உயிர் வாழுவேன்.
இயேசு பன்னிருவரையும் அனுப்பிய போது அவர்களுக்கு அறிவுரையாக கூறியது: பிற இனத்தாரின் எப்பகுதிக்கும் செல்ல வேண்டாம், சமாரியாவின் நகர் எதிலும் நுழைய வேண்டாம். மாறாக வழி தவறி போன ஆடுகளான இஸ்ராயேல் மக்களிடம் செல்லுங்கள். அப்படி செல்லும் போது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள் என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடவுளின் ஆட்சியிலும் தேர்தல் உண்டு. அங்கு மூன்று வாக்குகளே செல்லுபடியாகும். கடவுள் எப்பொழுதும் உங்களுக்கு ஆதரவாக வாக்களிப்பார். சாத்தான் எதிர்த்து வாக்களிப்பான். இரண்டும் சமமாகிவிடும். கடைசியில் உங்கள் வாக்குத்தான் உங்கள் தலைவிதியை முடிவு செய்யும் என்று கூறுகிறார் ஆபிரிக்க ஞானி ஒருவர். நம் தலைவிதியை நாம் தான் சரி செய்து கொள்ள வேண்டும். இப்பின்னணியில் தான் இயேசு பிற இனத்தாரின் எப்பகுதிக்கும் செல்ல வேண்டாம் என்று பணிக்கிறார். நம் வழிகளை சரி செய்யாது பிறர் வழிகளை சரி செய்ய நினைப்பது தவறு. ஆகவே வழி தவறி போன ஆடுகளான இஸ்ராயேல் மக்களிடம் பணி செய்யுங்கள் என்கிறார் இயேசு. ஏனெனில் இஸ்ராயேல் மக்கள் உண்மை கடவுளை வழிபட மறுத்து பொய்த்தேவர்களுக்கு வழிபாடு செய்தனர். எவ்வளவு மிகுதியாய் செழிப்புற்றனரோ அவ்வளவு மிகுதியாய் தீமை செய்தனர். நீதியை விதைக்காமல், அன்பின் கனியை அறுவடை செய்யாமல் அநீதியில் வெறுப்பில் வளர்ந்தனர். இந்நிலை மாறத்தான் ஓசேயா இஸ்ராயேல் மக்களுக்கு அழைப்பு விடுத்தார். இந்த அழைப்பை நிறைவேற்றத்தான் இயேசு சீடர்களை முதலில் இஸ்ராயேல் மக்களிடம் சென்று அவர்களை இறையாட்சியின் மக்களாக்குங்கள் என்கிறார். எனவே இயேசுவின் எண்ணப்படி தன் இனத்தின் பாவக்கறையை முதலில் களைய வேண்டும். அப்போதுதான் பிற மக்கள் முன் அதிகாரத்துடன் போதிக்க முடியும். ஒவ்வொருவரும் அவரவர் குறையை முதலில் களைய வேண்டும். அப்போதுதான் விண்ணரசின் மக்களாக நாம் மாற முடியும். நாம் திரு திருந்தாமல் பிறரை திருத்த நினைப்பது தவிர்க்கப்பட வேண்டியது என்பதை இயேசு இன்றைய நற்செய்தியிலே சுட்டிக்காட்டுகிறார். சிந்தித்தவர்களாக நாமும் வாழ்வு பெற்று மற்றவர்களையும் வாழ்வுக்கு அழைக்க இன்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம் ஆண்டவரே. இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும் ஆண்டவரே. நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இருளான உலகத்திலே நீ ஒளியாக வர வேண்டுமே. இருளான உலகத்திலே நீ ஒளியாக வர வேண்டுமே. தடுமாறி தவறாக நான் வாழும்போது வழிகாட்டி என்னை காக்கவா, எனக்காக உயிர் வாழ்பவா, ஒளியாக வழியாக உயிராக வந்து எனக்காக உயிர் நீத்தவா, கல்வாரி பலியானவா. தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன்.